2025வது ஆண்டு இருக்கு இல்லையா, அது ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ரிஷபம் மிகச் சிறப்பான ராசி, காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. இந்த ராசிக்காரர்கள் அனைவரையும் பேசியே நீங்கள் உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதில் வல்லமை மிகுந்தவர்கள். ஏன்னா அப்படிப்பட்ட ராசி சுக்கிரனுடைய ராசி இல்லையா, அந்த ராசியில் நீங்க பிறந்திருக்கீங்க. நீங்க எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால நீங்க எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணிடக்கூடிய ஒரு திறமை இருக்கு. ஆனா பொருளாதாரத்தில் மட்டும் உங்களுக்கு சில கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை கொஞ்சம் நீங்க வந்து ரொம்ப ஆடம்பரத்தை குறைச்சிக்கணும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்கிட்டு சிக்கனமாக வாழ்க்கை முறையை கையாண்டா சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய ராசி நீங்க, அவர் வந்து கொஞ்சம் பந்தா கிரகம் இல்லையா, கொஞ்சம் அப்படியே அப்படியே பந்தான்னா கொஞ்சம் ஜாலியா இருக்கக்கூடிய கிரகம். அப்ப செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்க ராசி ஜாதகமே 6 கூடையவர். அதனால ஜாதகர் வந்து கடன் வந்து உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க லக்கணப்படி, இது ராசிப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ராசியாக இருந்தாலும் லக்கணமாக இருந்தாலும் கண்டிப்பாக கொஞ்சம் பேசும், ரெண்டுமே பேசும். லக்கணமும் பேசும், ராசியும் பேசும் இல்லையா. இது கோச்சார பலன் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா உங்க லக்கணம், உங்க ஜாதகத்தினுடைய தசா புத்திகள் அது ஒரு டாபிக் தனியா இருக்கு. இது இந்த கோச்சாரத்தினுடைய பலாபலன்களை 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ராசி முற்பகுதி சில கஷ்டம். 2025 ரிஷபத்துல முற்பகுதியில் மட்டும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த வருடத்தின் பிற்பகுதி மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் கல்வியில் மிகச் சிறப்பாக மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. இந்த ராசியில் உள்ள தொழிலாளர்களுக்கும் மிகச் சிறப்பான காலமாக இருக்கும். முதலாளிகள் தொழிலில் ரொம்ப வெற்றியடையக்கூடிய அதிக வாய்ப்பு இந்த 2025வது ஆண்டு இருக்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து இந்த ராசிக்கு 5ல கேது இருக்கார். ராகு கேது பயிற்சி அடுத்து வந்தால் கூட வருடத்தின் முற்பகுதியில் வந்து ராகு கேதுனுடைய தாக்கம் வந்து இப்போ 5ல இருக்கு. ராகு 11ல இருந்தா கூட கேது 5ல இருக்கா. அப்ப அந்த கேது 5ல இருக்கிறதுனால அதிர்ஷ்டத்துக்கு ஆசைப்பட்டு நீங்க எதுலையாவது போய் இறங்கிடக்கூடாது, கொஞ்சம் கவனம் இதில் மட்டும் பண்ணணும். கொஞ்சம் குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே மிக சிறப்பாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் புதன் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். எதுலையாவது நட்பு விஷயங்களில் போய் நீங்கள் எதையாவது மாட்டிக்கிடக்கூடாது. நல்ல நட்பு என்று நம்பி பின் அதனால் ஏமாற்றப்படுகின்ற நிலைகள் வந்துவிடலாம். காதல் கிதல் அப்படின்னு யாராவது பெண்களுடைய நட்புகளை கொஞ்சம் துண்டித்துக் கொள்வது அல்லது பெண்கள் நட்பு இல்லாமல் இருப்பது என்பது நல்லது. அடுத்த வருடத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு எல்லாமே நலமாக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் எல்லாத்தையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு 8இல் சூரியன் சந்திரன் இருக்காரு. அதனால உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகளை ஜாதக சந்திக்க வேண்டி வரும். ரிஷபராசியை சார்ந்தவர் சந்திக்க வேண்டி வரும். அதே மாதிரி தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். மற்றபடி தொழில்கள் மிகச் சிறப்பு. இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.